ambethkar நூல் வெளியீட்டு விழா, அதை வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து பங்கேற்கல.
ஆமா. ஆ
அது என்ன உங்களோட கருத்து அப்படியே தெரிவிங்க.
ஆ சொல்லலாமா?
சொல்லுங்க.
இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் ambethkar
ஆ
அப்படிங்கிற பேர்ல ஆனந்த விகடன் குழுமத்தின் சார்பாக
ஆ
ஒரு புத்தக வெளியீட்டு விழா.
ஆ
வெளியீட்டு விழாவின் அந்த புத்தகத்தை வந்து தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி இருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்கள் வெளியிட
ஆ
அண்ணன் தொல் திருமாவளவன் பெற்றுக்கொள்வதாக முதலில் அறிவிப்பு வந்திருந்தது.
ஆ
தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு நடந்த பிறகு இதனுடைய சூழல் மாறியதன் காரணமாக இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்கு அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் பங்கேற்காமல் அவருடைய கட்சியை சார்ந்த ஆதவ் அர்ஜுனா என்ற துணை பொதுச் செயலாளர் கலந்து கொள்வதாக ஏற்பாடு செய்தார்.
ஆ ஆ ம் ஆ இவர் ஏன் பங்கேற்கல?
அதன்படி அந்த நூல் வெளியீட்டு விழாவில் அவர் பங்கு பெறாததற்கு காரணம், இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் தொல் திருமாவளவன் அவர்கள் பங்கேற்றால் இந்த கூட்டணியினுடைய முழுமையாக அதனுடைய சூழலையே மாற்றிவிடும் சூழலில் அனைவரும் ஒரு தகவலை பெற்றுக்கொண்ட காரணத்தால் கூட்டணிக்கு ஒரு நெருடலை ஏற்படுத்த வேண்டாம் என்பதற்காக அண்ணன் கலந்து கொள்ளவில்லை.
ஆ கூட்டணிக்காக அவருடைய ஆணி வேறான ambethkar ஐ புறக்கணித்து விட்டார்னு சொல்லுவாங்களே.
அது அப்படி எடுத்துக்கொள்ள முடியாது. என்னன்னா, ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்றதுனால இப்போ வந்து முழுமையாக வந்து இப்போ அவருடைய கட்சியை சார்ந்த நபரையே அனுப்பலைன்னா தான் நீங்க சொல்ற மாதிரி சொல்ல முடியும்.
ஆ ஆ
இதுல வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் சூழல் என்பது ஒரு நிகழ்வை வைத்து முழுமையாக அரசியலை மாற்றிவிட முடியாது என்றாலும் கூட
ஆ
இது ஒரு திட்டமிட்டு தொடர்ச்சியாக ஊடகங்களில் இது போன்ற ஒரு செய்தி விஜயும் திருமாவளவனும் சந்தித்து விட்டால் ஏதோ கூட்டணி மாறிவிடும். உண்மையாக அப்படி மாறிவிட போறதில்லைன்னு வைங்க.
ஆ
இருந்தாலும் கூட அது ஏதோ ஒரு திட்டமிட்டு அதனுடைய அந்த செய்திகளை பரப்பியதன் காரணமாக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அதை புரிந்து கொண்டு தவிர்த்து விட்டதாக தான் நான் கருதுகிறேன்.
அப்ப அவர் பங்கேற்கலன்னா அவர் சார்பா ஆதவ அண்ணன் போயிருக்காரா?
அவ்வளவுதான். ஆதவ் அர்ஜுனா கலந்து கொண்டிருக்கிறார். அவர் கலந்து கொண்டு அந்த நூலை பெற்றுக் கொண்டிருக்கிறார்.
அப்ப அது நெருடலை ஏற்படுத்தாதா? கட்சியினர் கட்சிக்காரர் தானே அவரு.
அதுதான் அதுதான் அதனாலதான் என்ன சொல்றேன், அண்ணன் திருமாவளவன் தான் போக வேண்டும் என்ற அவசியம் இல்லை.
ம் ஆ
கட்சியிலிருந்து யார் வேண்டுமானாலும் போகலாம் அப்படிங்கிற ஒரு சூழலில் தான் அவர் அனுப்பப்பட்டிருக்கு.
ஆ ஆனா கட்சியினர் வந்து அவருடைய பேச்சுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே.
யார், எந்த கட்சியினர்?
விசிகா கட்சியினர் தான்.
அப்படிலாம் சொல்லிட முடியாது. அதாவது ஒரு நிகழ்வில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தலைவர் பங்கேற்கவில்லை என்றால் ஏன் பங்கேற்கவில்லை என்பதற்கு அதற்கான காரணங்களை கட்சி தொண்டர்கள் கேட்கலாம். அதே நேரத்தில் தலைவரை கேள்வி கேட்கிற அளவுக்கு ஜனநாயக ரீதியாக ஒரு கட்சி இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம் சரி.
ஏதாவது இப்போ ஒரு நிகழ்வில் நீங்கள் பங்கேற்பதும் பங்கேற்க அவருடைய தனிப்பட்ட ஒரு விருப்பத்தின் காரணமாக இதில் நீங்கள் கண்டிப்பாக கலந்து கொண்டுதான் ஆக வேண்டும் என்று யாரும் அவரை போய் கட்டாயப்படுத்த முடியாது இல்லையா?
ஆ இல்ல, ஏன் அண்ணன்ட்ட அந்த கேள்வி எழுதுனா, அம்பேத்கரை வந்து தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அளவுல தூக்கி பிடிக்கிறது அண்ணன் திருமான்னு உங்களுக்கு தெரியும்.
ஒரே ஒரு செய்தி என்னன்னா, அண்ணல் ambethkar ஐயோ அண்ணன் தொல் திருமாவளவனையோ நாம வந்து ஒரு குறிப்பிட்ட வட்டத்திற்குள் அடைத்து விடக்கூடாது என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.
இல்ல, அண்ணனோட எதிர்பார்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா,
அதான் இல்ல ஒரு செய்தியை சொல்லிடுறேன். அனைவருக்கும் ambethkar என்ற அந்த நூலை கூட ஏன் அண்ணன் திருமாவளவன் தான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வது கூட ஒரு அடக்குமுறை தான். வேற கட்சி தலைவர்களை கூட அழைத்து கொடுக்கலாம். அனைவருக்கும் அம்பேத்கர்னு பேர் வச்சுட்டு திரும்ப அம்பேத்கரை தூக்கி பிடிக்கக்கூடிய திருமாவளவனை தான் அழைக்க வேண்டுமா?
நேசிக்கிறேன்னு அவர் தானே அதுக்கான பொறுப்பை எடுத்துக்கிறாரு.
இல்ல, நான் கேட்கிற கேள்வி இதுதான். அனைவருக்கும் ambethkar என்ற சொல்லாடலே அதுக்குன்னா எல்லா சமூகத்திற்கும் பொதுவானவர். மீண்டும் நீங்க வந்து ஒரு தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் வெளியிட அது வந்து நீங்க ஏதோ ஒரு பரபரப்பிற்காக வெளியிட்டாலும் கூட அதை அண்ணன் திருமாவளவன் தான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வது கூட என்னை பொறுத்தவரை அடக்குமுறையாக கருதுகிறேன்.
இல்ல, அருமையானது.
என்ன காரணம் அப்படின்னா,
அண்ணனோட எதிர்பார்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ambethkar அனைத்து சாதி மக்களும் கொண்டாடணுங்கிறதான அண்ணனோட எதிர்பார்ப்பு.
இல்ல ஒரே செய்தி நான் சொல்லி முடிச்சிடுறேன். இது வந்து அண்ணன் திருமாவளவன் கருத்தோ என்னுடைய கருத்தோ உங்களுடைய கருத்தோ இல்லை. கடந்த அதாவது நம்முடைய புரிதல் பொதுவெளியில் புரிதல் என்னன்னா, அண்ணல் ambethkar அப்படிங்கிற வார்த்தையை சொன்ன உடனே எல்லாம் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அண்ணல் ambethkar வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் தலைவர், அவர் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடினார், இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தார், அவர் வந்து எப்போதுமே வந்து இடஒதுக்கீடு சம்பந்தமாகவும் ஏதோ ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக மட்டுமே போராடிய ஒரு தலைவர் என்பது போலவே கட்டமைக்கப்பட்ட செய்திகள் மிக மெத்த படித்தவர்களிடம் கூட இருக்கிறது. ஆனால் உண்மை என்ன தெரியுங்களா? அண்ணல் அம்பேத்கரை பொறுத்தவரை சாதிய கட்டமைப்புகளை குறிப்பாக அனைத்து தளங்களிலும் இருக்கக்கூடிய அந்த அடக்குமுறைகளை ஒடுக்குமுறைகளை முழுமையாக வந்து வெளியேற்றுவதற்காக போராடிய ஒரு மிகப்பெரிய புரட்சியாளர் என்பதுதான் என்னுடைய கருத்து. அனைத்து தளங்கள்னா பாத்தீங்கன்னா, ஒரு ஆதிக்க சமூகத்திடமிருந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை, ஆண்களிடமிருந்து பெண்களை, முதலாளியிடமிருந்து தொழிலாளிகளை, இப்படி எங்கெங்கெல்லாம் அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் ஏவப்படுகிறதோ அங்கங்கெல்லாம் அண்ணல் அம்பேத்கருடைய கருத்துக்கள் இருந்தன என்பதுதான் உண்மை.
சரி, இருக்கட்டும். அது அவர் செய்தாரு, மாற்று கருத்து இல்ல.
அந்த அடிப்படையில் இல்ல, ஒரே ஒரு செய்தி, இன்னொரு செய்தியும் சொல்லிடுறேன்.
ம்
அவருடைய ஆரம்ப காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டை உருவாக்கத்திலிருந்து உங்க தொழிலாளர்களுக்கு வந்து பல நன்மைகளை பெற்று தந்ததிலிருந்து உங்களுக்கு அவர் வகித்த துறைகளுடைய பட்டியல் திரும்ப சொல்ல போனால் அவர் வந்து காங்கிரஸ்காரர் கிடையாது.
ம் ம் ம்
ஆனாலும் கூட அவருடைய அந்த அறிவு திறமையும் அவருடைய அதில் நுண்மான் நுழைபுலம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இன்டலெக்சுவாலிட்டி, அந்த அறிவார்ந்த திறனுக்காகவும் தான் அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசு அவரை அமைச்சராக அந்த அமைச்சரவையில் வைத்திருந்தது.
ம் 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 ம்
இன்னொரு செய்தி என்னன்னா, அது போன்ற செயல்களை வேறு யாரும் செய்துவிட முடியாது என்பதை உறுதிப்படுத்தியதுதான் அவர் செய்த மிகப்பெரிய வெற்றி.
ம் ம் ம்
நீங்கள் கேட்டிருக்கிற நேற்றைய அவருடைய நினைவு தினம் இருக்கக்கூடிய சொல்லிலே நம்முடைய ஊடகத்தின் வாயிலாக இதையெல்லாம் சொல்வது நான் பெருமை அடைகிறேன்.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா, என்னுடைய விவரம் தெரிந்த காலத்திலிருந்து அண்ணல் ambethkar ஐ மட்டுமே நான் வந்து முழுமையான ஒரு தலைவராக ஏற்றுக்கொண்டேன்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அந்த அடிப்படையில் நான் வந்து எத்தனை உங்களுக்கு வெளிப்படையாக வெளியில் இருந்து எத்தனை கருத்துக்களை ஏற்றுக்கொண்டாலும் அண்ணல் ambethkar இன் கருத்தோடு நான் ஒப்பிட்டு பார்த்து தான் அதனை உள்வாங்குவது என்னுடைய வழக்கம். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது அவர் வந்து உலகளாவிய பல்கலைக்கழகங்களில் 3 பல்கலைக்கழகங்களிலே அன்றைக்கே முனைவர் பட்டம் பெற்றவர். முனைவர் பட்டம் இன்றைக்கு வாங்குவது போல கௌரவ டாக்டர் பட்டங்கள் கிடையாது. ஒரு துறையின் கீழ் ஆய்வு செய்து அந்த ஆய்வு அறிக்கையை அங்கே பதிவு செய்து அந்த ஆய்வு அறிக்கையின் கீழே அவருக்கு வந்து டாக்டர் பட்டம் கொடுப்பது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அவர் அன்றைக்கு ஆக்ஸ்போர்டு, கேம்பிரிட்ஜ் என்று சொல்லக்கூடிய அந்த 2 பல்கலைக்கழகங்களிலும், அதன் பிறகு லண்டனில் இருக்கக்கூடிய சட்ட பல்கலைக்கழகத்தில் அங்கும் அவருக்கு வந்து அந்த அன்றைக்கு இருந்த சட்ட படிப்பிலும் அதற்கான டாக்டர் பட்டத்தை பெற்றவர். இப்படியாக அவருடைய இன்னும் சொல்ல போனா அவர் என்ன படித்தார் என்பதை ஆய்வு செய்வதற்கு இன்றும் முடியல.
முடியல.
என்னென்ன தலைப்பின் கீழ் அவர் படித்திருக்கிறார், என்னென்ன படிப்புகளை அவர் முடித்திருக்கிறார், அது சார்ந்து என்னென்ன புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் அமர்த்தியா சென் எழுதிய அவர் அந்த நோபல் பரிசு பெற்ற பொருளாதார தத்துவத்திற்கு அடிப்படையை கூட அண்ணல் ambethkar உடைய பொருளாதார நூல் என்று அவரே குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி எடுத்த துறைகளின் கீழ் எல்லாம் அண்ணல் ambethkar அவர்களுடைய ஒரு நிபுணத்துவம் இன்றைக்கு போற்றப்படுகிறது, அவருடைய தேவை இன்றைக்கு இருக்கிறது. அதனால் அனைவருக்கும் ambethkar என்பது இன்றைக்கு வந்து காலத்தின் கட்டாயம்.
கட்டாயம் கட்டாயம்.
அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது நான் என்னன்னா ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு இருக்க தமிழ்நாட்டில் போராடி கொண்டிருக்கிற அண்ணன் திருமாவளவன் மட்டுமே அண்ணல் ambethkar உடைய கொள்கைகளை பரப்பிவிட முடியாது. அண்ணல் ambethkar உம் வந்து எல்லா இடங்களிலும் எப்படி வந்து இதை ஒரு தேசிய அளவிலான ஒரு போராட்டம் இருந்தால் தமிழ்நாட்டு அளவில் அண்ணன் திருமாவளவன் அவரால் முடிந்த அளவிற்கு பரப்பி கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் இது போன்ற மாநிலங்கள் தோறும் தலைவர்கள் இருக்கிறார்கள், தேசிய அளவில் தலைவர்கள் இருக்கிறார்கள். இதை தாண்டி ஒட்டுமொத்தமாக உங்களை போன்று என்னை போன்ற அண்ணல் ambethkar ஐ கொண்டாடக்கூடிய தனி மனிதர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் விட்டுவிட்டு மீண்டும் மீண்டும் இந்த அண்ணல் ambethkar ஓடு திருமாவளவன் அவர்களை மட்டுமே தொடர்பு படுத்தி பேசுவது என்பது கூட ஆக பெரிய வன்முறையாக நான் கருதுகிறேன்.
சிறப்பு சிறப்பு. அது ஒன்று இல்ல, அவரு மிகப்பெரிய மாமனிதருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. அண்ணனோட அண்ணன் திருமாவளவன்
இதுல அடுத்ததாக நான் வருகிறேன். இப்ப அண்ணல் ambethkar எப்படி இப்படி எல்லாம் சிறப்புகளை பெற்றிருக்கிறாரோ அதே போன்றுதான் அண்ணன் திருமாவளவனும் வந்து பாத்தீங்கன்னா எந்த வகையிலும் வந்து கல்வி புலத்திலோ மற்ற புலத்தில் மற்ற சாதாரண மற்ற தலைவர்களோடு ஒப்பிடக்கூடிய அளவுக்கு மிக சாதாரணமானவர் கிடையாது. மிக எளிய குடும்பத்தில் இருந்து பிறந்து மிகவும் சிரமங்களின் காரணமாக முக்கியத்துவமாக பார்த்தீங்கன்னா அந்த 2 வந்து உங்களுக்கு முதுகலை படிப்புகளை முடித்தவர்.
அடுத்த கட்டமாக சட்டம் படித்தவர், இன்னும் சொல்ல போனால் அந்த குற்றவியல் படிப்பிலேயே போய் ஆய்வு செய்து அந்த ஆய்வின் கீழ் முனைவர் பட்டம் பெற்றவர்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்ல.
இல்ல, இதையெல்லாம் தாண்டி அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காக, ஒரு ஒடுக்கப்பட்ட ஆதிதிராவிட மக்களுக்காக மட்டுமே போராடுகிறார் என்பது போன்ற பிம்பத்தை மீண்டும் மீண்டும் அண்ணன் திருமாவளவன் மீதும் சுமத்தப்படுவது என்பது தவறானது என்கிறேன்.
இல்ல நீங்க இல்ல யாரும் அங்க சுமத்தல, அண்ணன் தான் அதை பதிவு செய்யறாரு ஒவ்வொரு இடத்துலயும்.
இல்ல அடுத்ததாக அண்ணல் ambethkar ஐ தூக்கி பிடிக்கின்ற காரணத்தினாலேயே அவர் வந்து ஒரு ambethkar ஐ மட்டுமே உள்வாங்கியவர் என்று நீங்க நினைத்து விட முடியாது.
இல்ல, அப்படி யாருமே நினைக்கல. அவரு
இல்ல, ஒரே ஒரு செய்தி, அந்த அடிப்படையின் காரணமாக இதை மீண்டும் மீண்டும் என்னன்னா, இது வந்து அண்ணன் சார்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு கழகத்தின் கூட்டணிக்கு வந்து நெருடல் ஏற்படுத்துவது போன்ற ஒரு செய்திகளை மீண்டும் மீண்டும் ஊடகங்களும் பத்திரிகைகளும் பரப்புவது என்பது மிகப்பெரிய வன்முறை என்பதாக நான் கருதுகிறேன்.
பத்திரிகை எல்லாம் அப்படி சொல்லல, நம்ம கட்சியோட செயல்பாடே உங்களுக்கு அதை தான் விளக்கு.
நான் தான் கட்சியினுடைய தேவை என்னன்னா, அவங்க வந்து அன்றைய பரபரப்பிற்கான செய்திகளாக நினைத்து விடக்கூடாது. இது பாத்தீங்கன்னா இந்த நிகழ்வை கடந்த 2-3 மாதங்களுக்கு முன்பிருந்தே பேசிக் கொண்டிருக்கிறார். விஜயும் திருமாவளவனும் ஒரே மேடையில் இருப்பார்களா, ஒரே மேடையில் கலந்து கொள்வார்களா? இது தேவையற்ற அந்த பரபரப்பு என்பதுதான் என்னுடைய
சரி, மகிழ்ச்சி.
கருத்து.
அப்ப வந்து ஸ்டாலின், நம்ம முதல்வர் ஸ்டாலின் வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து ambethkar ஓட ஒப்பிடுறாருல, அதுவும் ஒரு அடக்குமுறையா தானே இருக்கு. ஏன் அந்த அவரே கொண்டு வந்து ஒப்பிடுறாரு? இன்னும் கொஞ்சம் ஆளுங்களை ஒப்பிடலாமே.
ஒரே ஒரு செய்தி, இந்த இடத்துல வந்து திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பார்வை என்பது பாத்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கட்சி. திருமாவளவனை நம்ம அருகில் வைத்துக் கொண்டால் ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்களையும் நம்ம கட்சிக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க தவறா நினைக்கிறாங்க.
இல்ல, அவங்க அவங்க அப்படி நினைக்கிற நம்ம செயல்பாடு அப்படி விளக்குது.
அது கிடையாது,
இப்ப பாத்தீங்கன்னா அந்த பாபர் மசூதி இடிப்பு நாள் நடந்ததுல்ல.
அது கிடையாது. அதான் சொல்ல வரேன். அது அப்படி யாரு நினைத்தாலுமே தவறு தான். யாரு நினைச்சாலும் என்ன காரணம் அப்படின்னு நான் சொல்றேன்னா, இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நினைக்கிற மாதிரி ஏதோ ஒரு 2-3 சமுதாயம் சேர்ந்தவர் மட்டும் கிடையாது. இங்குமே 100க்கும் மேற்பட்ட சமூகங்கள் உங்களுக்கு பட்டியல் இனத்திலும் பழங்குடி இனத்திலும் இருக்கிறாங்க. இன்னும் பிரதிநிதித்துவப்படாத சமூகங்கள்லாம் இருக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு வந்து அரசியல் வெளியிலும் பொது வெளியிலும் ஒரு சில சமூகங்களை பற்றி பேசுகிறார்கள். இருளர்களை குறித்த செய்திகள் வருகிறது. குறவர்கள் என்ற சமூகத்தை நரிக்குறவர்கள் சமூகத்தோடு இணைத்து பார்க்கின்ற அந்த போக்கை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை எழுகிறது. தமிழ் சமூகத்தில் குறவர்கள் என்று உண்டு. அவர்கள் வந்து பட்டியல் இனத்தில் இருக்கிறார்கள்.
ஆமா,
அவர்களை பற்றி தெரியாது. குதிரை வண்ணார் என்ற ஒரு சமூகம் இருக்கிறது. இதெல்லாம் பட்டியல் இனத்தில் இருக்கிறது.
இதற்கெல்லாம் யார் பொறுப்பாகணும்? இந்த குறைபாடெல்லாம் சரி செய்யறது.
இதையெல்லாம் பொறுப்பாக வேண்டியது பொதுவாக அரசியல் நடத்துகின்ற கட்சிகள் தான்.
ஒட்டுமொத்தமாக அரசியலை பேசுகின்ற இயக்கங்களும் சமூக நீதி பேசுகின்ற இயக்கமும் தான் இதற்காக வருத்தப்பட வேண்டும், இதற்காக வெட்கப்பட வேண்டும்.
ம் ம் சரி, ஒண்ணும் இல்ல. இப்ப நம்ம வந்து அவங்கள நம்ம குறை சொல்றோம். திராவிட கட்சிகள் அண்ணனை வந்து
இத்தனை ஆண்டு காலம் இந்த வந்து இது போன்ற பேச்சுகளையே பேசிக் கொண்டிருப்பதை விட ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மேலும் மேலும் தாழ்த்துவதற்கான ஒரு குணநலனோடு இருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
அண்ணன் திருமாவளவனே அந்த நிலையில தானே இருக்கார் போல தோணுது.
இல்ல, கண்டிப்பா கிடையாது. நான் என்னன்னு சொல்றேன்னா,
இல்ல தனித்து தனித்துன்னு யாரு சொல்றாரு?
இதை நான் அண்ணன் திருமாவளவனுக்கு வந்து நீங்க ஆதரவு நான் தெரிவிச்சு பேசுறதா நினைச்சுக்கிட்டாலும் கூட தவறு இல்லை. அவரை பொறுத்தவரை இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழலை முற்றிலும் உள்வாங்கி அவருடைய நடவடிக்கைகள் இருக்கின்றன.
ம் ம்
அவர் இன்னும் சொல்ல போனால் அவருடைய என்னுடைய பார்வை, அவர் வந்து ஒட்டுமொத்தமாக அரசியல் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் கூட இன்றைய அரசியல் சூழல் கருதி சில நேரங்களில் அவருமே கூட தன்னை குறைத்து கொண்டுதான் அரசியல் செய்வதாக நான் நினைக்கிறேன்.
ம் சமரசம் செய்து கொள்றாரா?
சமரசம் நான் சொல்லிட முடியாது. அதாவது இன்றைக்கு இருக்க அரசியல் சூழலில் வெற்றிகள் தேவைப்படுகிறது.
அரசியல் சூழலே உங்களுக்கு இல்ல. நீங்க சமரசம் செய்யறது தானே அரசியல் சூழல் அவர்.
இல்ல சொல்லிடுறேன் உண்மை. அதாவது அரசியல் நீங்கள் சமரசம் கூட வைங்க, ஒன்றும் இல்லை.
ம் ம் ம்
இன்றைக்கு இருக்கிற அரசியல் சூழலில் அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருக்கின்ற காரணத்தால் தான் 2 எம்பிக்கள், 6 கிட்டத்தட்ட 4 எம்எல்ஏக்கள், அடுத்ததாக உள்ளாட்சி பிரதிநிதிகள், இப்படியெல்லாம் வந்து அதிகாரத்திற்கான ஒரு பொது நீரோட்டத்தோடு இணைய முடிகிறது.
ம் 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 ம்
இதையெல்லாம் தனித்து பெற்றுவிட முடியாது என்பது அவருக்கும் தெரியும்.
அதிகாரத்துக்கு வந்தோம் நம்ம.
ஆமா, அதிகாரத்திற்கான வருவது என்பது முதலில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகளிலிருந்து பெறுவது.
அதிகாரத்திற்கு வந்து மக்களுக்கு என்ன செய்தோங்கிறது ஒரு கேள்வி வருது இல்ல?
அதான் நான் என்ன சொல்றேன், முதல்ல வந்து அந்த சமூகத்திலிருந்து வரக்கூடிய நபர்கள் நீங்க வந்து அதிகாரத்துக்கு அனுப்பணும் இல்லையா?
ம் ம்
அதற்கான செயல்பாடுகளை வந்து இந்த இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சிகளில் இருந்து இருக்கக்கூடிய அங்கிருந்து வரக்கூடியவர்களை உருவாக்குவதற்கு கூட அண்ணன் திருமாவளவனுடைய அந்த போராட்டம் தேவைப்படுவதாக இருக்கிறது.
அதான் அனுப்பிட்டாங்கல்ல அதிகாரத்துக்கு. அதிகாரத்துக்கு போய் நம்ம மக்களுக்கு செய்தது என்ன?
அதிகாரத்தை நான் இல்ல ஒட்டுமொத்தமா இன்னும் சொல்லிடுறேன் நான் உங்களுக்கு, பட்டியல் இனத்திற்கும் பழங்குடி இனத்திற்கும் உரிய பிரதிநிதித்துவம் இன்னுமே கொடுக்கலன்னு சொல்றேனே, இன்னுமே கொடுக்கல.
அப்ப இனிமேல எப்படி கொடுப்பாங்கன்னு நம்புறீங்களா?
பல்வேறு துறைகள் திறமைக்கேற்ற துறைகள் பல துறைகள் இன்னும் கொடுக்கப்படவில்லை.
அதற்கு அண்ணன் திருமா கொடுத்த குரல்.
அந்த குரல் தான் இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக கோவி செழியனை திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமர்த்தி இருப்பது கூட அண்ணன் திருமாவளவன் வெளியிலிருந்து போராடுவது தான்.
அப்ப வேங்கை வயல் சிக்கலுக்கு தீர்வு ஏற்படாததுக்கும் அண்ணன் காரணங்கிறீங்களா?
வேங்கை வாசம் மட்டுமே நீங்க குறிப்பிட்டு அவருக்கு, அதாவது நான் என்ன சொல்றேன்னா, திருமாவளவன் இருப்பதால் அவர் தான் கேட்க வேண்டும், அவர் தான். நான் என்ன சொல்றேன், அரசுக்கு அதற்கான கடமை இருக்கிறது அல்லவா?
கோவி செழியன் அமைச்சர் ஆகுறதுக்கு அண்ணன் பொறுப்பு எடுத்துக்குவாரு, வேங்கை வயலுக்கு மட்டும் அவர் விளக்கிக்குவாரா?
வேங்கை வாசல் நடந்த சம்பவத்திற்கு எந்த இடத்துலாவது திருமாவளவன் அரசுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறாரா?
இங்க ஆதரவு எப்படி நீங்க ஆதரவு தெரிவிப்பீங்க?
என்ன சொல்றேன், அதாவது ஒட்டுமொத்தமாக நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அதாவது எந்த ஒரு இடத்தில் நடந்த நிகழ்வுக்குமே பார்த்தீங்கன்னா அரசு தான் பொறுப்பேற்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கும் அதில் உள்ள குற்றவாளிகள் கண்டுபிடிக்க முடியவில்லை என்பது இந்த சமூகத்தின் அவலம்.
யாருமே ஆதரவு எதுக்குமே தெரிவிக்க மாட்டாங்க. பாஜக கூட கோதா இல்ல.
ஒன்று சொல்லிக்கிறேன், உங்களுக்கு நன்றாகவே தெரியும், திண்ணியம் என்று ஒரு ஊர் திருச்சியில.
ம். ஆமா.
திண்ணியத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்களின் வாயில் மலத்தை திணித்த நிகழ்வு 2001 2002 காலகட்டத்தில் நடந்தபோது அது குறித்து மிகப்பெரிய ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை அண்ணன் திருமாவளவன் தலைமையில் நடைபெற்றது.
ஆ. ம்.
இது குறித்து அன்று உலகளாவிய அளவில் பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தமிழ்நாட்டில் நிலவக்கூடிய மிகப்பெரிய அடக்குமுறைகள் பேசப்பட்டன.
ம்.
அன்றைக்கு தமிழீழ புலிகளின் தலைவராக இருந்த அண்ணன் பிரபாகரன் கூட திருமாவளவன் அவர்களை அழைத்த போது இது சம்பந்தமாக பேசியதாகவெல்லாம் தகவல் உண்டு.
ம். ம். ம்.
உங்களுக்காக அண்ணன் ஒருவர் நான் ஈழத்தில் இருக்கிறேன், நீங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான போராட்டத்தை முன்னெடுத்து செல்லுங்கள் என்று சொன்னதாக செய்திகள் உண்டு.
ம். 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 உண்டு.
இல்ல,
அப்போதெல்லாம்
அதையெல்லாம் இன்றைக்கு நிகழ்ச்சியுடன் நான் தெரிவித்ததற்கு காரணம் என்னவென்றால், தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்பது வெறுமனே மக்கள் சார்ந்த பிரச்சனையாக மட்டும் இல்லாமல் சமூகம் சார்ந்த பிரச்சனையாகவும் இருக்கிறது.
ம். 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 இருக்கிறது சரி. இல்ல, அப்பொழுதெல்லாம் சீறி எழுந்த அண்ணன்
அதனாலதான் இன்றைக்கும் சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டு காலத்தை கடந்தது பிறகும் ஒடுக்கப்பட்ட மக்களின் மீது அடக்குமுறைகள் ஏவப்படுகின்றன. அது குறித்து ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் பேச வேண்டும் என்று குரல் எழுகிறது என்றால் இதை விட கேவலம், இதை விட அவமானம் இல்லை.
ம். இல்ல, நீங்க ஒண்ணு ஒரு தெளிவா புரிஞ்சுங்க. எல்லாமே இங்க ஈவேராவுக்கு பிறகு எல்லாமே சாதி எல்லாமே தீண்டாமை எல்லாம் அகற்றப்பட்டு விட்டதுன்னு தான் பரப்புரை செய்து கொண்டிருக்காங்க. அப்புறம் இன்னமும் நீங்க சாதிய கொடுமை இருக்குதுங்கிற எதை உண்மையை நம்ம ஏற்கிறது?
ஒன்றே ஒன்று தான் நான் சொல்லிக்கிறேன், ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், ஒன்னே ஒன்று சொல்றேன். எந்த அடிப்படையில் அண்ணன் திருமாவளவனாக இருக்கட்டும், மற்ற இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்காக போராடக்கூடிய அனைத்து மக்களையும் அனைத்து தலைவர்களையும் சொல்லுகின்ற ஒரே ஒரு செய்தி என்ன தெரியுங்களா?
ம்.
எந்த மக்களுக்குமே அவர்களுடைய வந்து கல்வியின் வாயிலாகவோ இல்லை விழிப்புணர்வின் வாயிலாகவோ முக்கியமான அதாவது என்ன செய்திகள் என்பது தெரியாமல், விழிப்புணர்வு என்பது வராமல், சகோதரத்துவம் பழகாமல், சமத்துவம் பழகாமல் எதுவுமே வாய்ப்பில்லை.
ம். ம்.
கல்வியின் காரணமாக ஏன் மீண்டும் மீண்டும் கல்வியை வந்து அண்ணல் ambethkar முன்னிலைப்படுத்தினார் என்றால், கல்வியின் வாயிலாகத்தான் ஒருவன் சமூகத்தை அடையாளம் காண முடியும், அரசியலை அடையாளம் காண முடியும், இருக்கக்கூடிய அங்கு மாற்றங்களை நீங்கள் அடையாளம் காண முடியும், என்ன நிகழ்கிறது தன்னை சுற்றி என்பதையெல்லாம் காண்பதற்கான அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவது கல்வி.
ம். ம். இல்ல, அது அண்ணன் ஆதவர்ஜுனன் சார் சரியா சொன்னாப்ல. அவர் என்ன சொன்னாரு, இது பொறியாளர் வரைக்கும் எல்லா பக்கமும் நம்ம போயிட்டோம் தாழ்த்தப்பட்ட மக்கள், ஆனா முடிவெடுக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம வரவே முடியலையேன்னு வருத்தப்படுறாரு.
அதான் நான் என்ன சொல்றேன், ஆதவ அர்ஜுனாவா இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், நாம் இன்றைக்கும் நம்முடைய சமூகத்தில் நிலவக்கூடிய இந்த அடக்குமுறையிலும் ஒடுக்குமுறையிலும் பேசுகிறோம் என்றால் கொஞ்சமேனும், அதாவது நான் என்ன சொல்றேன், இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த மாற்றத்தை நோக்கிய ஒரு இலக்கு நோக்கிய பயணமாகத்தான் நான் கருதுகிறேன்.
ம். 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 இது நெடும் பயணம் தான்.
இதை நான் முழுமையாக நான் உங்களுக்கு இதெல்லாம் தெளிவாக நான் நம்முடைய ஊடகத்தின் வாயிலாக சொல்வதற்கான காரணம், இதன் வாயிலாக நம்முடைய தமிழக மக்கள் இப்படியெல்லாம் இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
என்ன அடிப்படையில் இதெல்லாம் நடக்கிறது என்பதையெல்லாம் பார்த்துவிட்டு அவர்களுடைய மனசாட்சிக்கு
ம். ம்.
உண்மையாக இருந்துதான் அரசியல் சூழல்களை கவனிக்க வேண்டும் என்பதற்காக தெரிவிக்கிறேன்.
மகிழ்ச்சி. இல்ல, நம்ம அண்ணனோட எதிர்பார்ப்பு வந்து ambethkar ஐ வந்து அனைத்து மக்களும் பின்பற்றணுங்கிறது தானே அவரோட கொள்கை.
அதாவது ஒரு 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 செய்தியை சொல்லிடுறேன். அதே கொள்கையின் அடிப்படையில் தான் இன்றைக்கும் செயல்படுகிறார்.
இல்ல, நான் கேள்வி கேட்டுறேன். இல்ல, அது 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 செயல்படட்டும், அவரோட கொள்கை அதானே.
அவருடைய முக்கியம் இல்ல, அவருடைய இல்ல இப்ப இப்படி நீங்க பாருங்களேன், ஆதவ அர்ஜுனா அவர்கள் வந்து இல்ல ஒரே ஒரு செய்தி, ஆதவ அர்ஜுனா அவர்கள் பிறப்பின் அடிப்படையில் ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இல்லை,
இல்ல, நான் சொல்ல வரேன், நீங்க உள்வாங்குங்க. ம் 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 ஆமா.
சரிங்களா? அவர் வந்து பிறப்பின் அடிப்படையில் மற்ற ஒரு மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்.
ம் ம்
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்து செயல்படுவது என்பதே ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றமாகத்தான் கருதுகிறேன் நான்.
உண்மை உண்மை.
அவரை போய் அண்ணல் ambethkar உடைய புத்தகத்தை வாங்கி கொள்ளும்போது அனைவருக்குமான ambethkar அப்படிங்கிறது உங்களுக்கு அதற்கான இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது இல்லையா?
அதனாலதான் சொல்றேன், அண்ணன் பங்கேற்று இருந்தா அண்ணன் சிறப்பா இருக்குமேங்கிறேன்.
அண்ணன் பங்கா இருக்காத விட ஆதவ அர்ஜுனா பங்கேற்றது தான் சிறப்புன்னு நான் சொல்றேன்.
இல்ல, நான் என்ன சொல்றேன், நம்ம இல்ல இன்னும் உங்களுக்கு அந்த விழா இன்னும் வலிமை அடைஞ்சிருக்கும்ல.
இல்ல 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 இந்த இந்த செய்தியில் அவர் பங்கேற்காததுக்கு காரணம் என்னவாக வேண்டுமானாலும் இருந்துட்டு போட்டோம்.
விஜய் தாழ்த்தப்பட்டவர் கிடையாது. இல்ல,
நான் சொல்றது என்னன்னா, அவர் பங்கேற்றதை விட ஆதவ அர்ஜுனா பங்கேற்று என்ற ஒரு நூலை பெற்றுக்கொண்டது மிகச் சிறப்புங்க.
சிறப்பு தானே. அப்ப அவர் பேசியதை ஏன் விசிகா கட்சியினரே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கிறதான் கேள்வி.
ஆம், அது விசிகா கட்சியினருடைய செயல்பாடுகளோ அவர்களுடைய பேச்சு குறித்தோ நான் பேசல. நீங்க கேட்டதற்கான கேள்வி, இந்த நிகழ்வில் அண்ணன் திருமாவளவன் கலந்து கொண்டதை விட, கலந்து கொள்ளாமல் இருந்ததை விட இப்பொழுது ஆதவ அர்ஜுனா கலந்து கொண்டிருப்பது மிக சிறப்புங்க.
சிறப்பு தான். ஆனா அது சொந்த கட்சியினரே அதை எதிர்க்கிறாங்கும் போது அங்கதான் கேள்வி எழுது நமக்கு.
அது வந்து அவங்க உள்கட்சியில் அதை பார்த்துக்கணும். என்னன்னா ஒரு ஒரு இது வந்து சமூக நிகழ்வு, வெளியில வந்து பார்க்கும்போது இது வந்து ஒரு கட்சிக்கு இடையிலான பிரச்சனையை நம்ம நினைக்க வேணாம். ஒரு சமூகம் சார்ந்த நிகழ்வாக நாம் கருதலாம்.
அருமையான இல்ல, விஜய்
அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இது வந்து ஒரு மாற்றத்திற்கான வழிகள் தான்.
வழிதான் இல்ல, விஜய் தாழ்த்தப்பட்டவர் கிடையாது. அங்க பங்கு அந்த நிகழ்ச்சியை எடுத்த யாருமே தாழ்த்தப்பட்டவர்கள் கிடையாது, எல்லாமே கலந்தவங்க தான்.
என்னை பொறுத்தவரை இன்னும் கூட மிகப்பெரிய தளங்களில் அண்ணல் ambethkar பேசப்பட வேண்டி இருக்கிறது, சரிங்களா?
இல்ல, இதுக்கே நம்ம வெளிப்படை ஆதரவு தெரிவிக்கலையே. இந்த ஒரு சிறிய நிகழ்வுக்கு.
அதனால வந்து இதை இன்னமும் கூட நான் விவாதம் மிகப்பெரிய அளவில் வர வேண்டும், வளர வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஆமா ஆமா சகோ, இது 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 ஒரு புள்ளி தானே நமக்கு.
இதற்கான முதல் புள்ளியாகவே நம்ம வைக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது.
இல்ல, இந்த புள்ளியை நீங்க வெளிப்படையா அண்ணன் ஆதரிச்சிருக்கலாமே.
ஆதரிப்பது என்பது நான் தான் சொல்றேனே, இதை மீண்டும் மீண்டும் வந்து திருமாவளவன் அவர்கள் தான் ஆதரிக்கணும்னு சொல்றது கூட வன்முறைங்கிறனே. மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய கருத்தே அதுதான். இது குறித்து மற்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கணும் இல்லை, மீண்டும் அவரையே வந்து அதற்குள்ள கொண்டு வர்றது தான் தவறுங்கிறேன்.
அப்ப ஆதவ அர்ஜுனா பொறுப்பு எடுத்துக்கிட்டாரு, ரெண்டு பேரும் போயிட்டாங்க. அப்ப நீங்க விலகிக்கிறீங்களா அவங்கள்ட்ட கொடுத்துட்டு?
எது புரியல?
அண்ணல் ambethkar அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நீங்க விலகுறீங்களா?
அப்படியெல்லாம் கிடையாது. அதாவது அண்ணல் ambethkar வந்து ஒரு மிகப்பெரிய கடல் போல, அது அனைவருக்கும் பொதுவானவரும் தானே நம்ம சொல்றோம்.
ம் இப்ப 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 திமுக இந்த நிலைப்பாட்டை எடுக்குதுன்னு வச்சுக்கோங்க, அண்ணன் போவாரா ஆதவ அனுப்புவாரா?
அவர் அதாவது ஒரே ஒரு செய்தி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் நூல் வெளியீட்டு விழாவிற்கு ஒருவேளை திருமாவளவனை அழைத்து அந்த நிகழ்விலும் அவர் கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் வருகிறது என்றால் யாரை வேணா கட்சியில் அனுப்புவார்.
இல்ல, அதுக்கு அவர் தான் போவாரு. இதெல்லாம் நடந்திருக்கு.
அது
ambethkar னு பட்டம் அந்த அந்த இந்த இதெல்லாம் கொடுப்பாங்கல்ல,
இந்த ஒரு இடத்துல வந்து நீங்க சொல்றது போல அண்ணன் திருமாவளவன் பங்கேற்றிருந்தால் சிறப்பாக இருக்கும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருப்பது போல எனக்கும் இருந்தாலும் கூட அதை தாண்டி ஆதவ அர்ஜுனாவை அனுப்பியது சரியான ஒரு நிலைப்பாடுன்னு தான் நான்
வலிமையா இருக்கும். நிலை அவரோட இவர் சென்றிருந்தா இன்னும் வலிமையா இருக்கும்னு சொல்றேன் நானு. உங்களுக்கு புரியுதா? அவர் அனுப்புனாரு சரி, அவர் நூலை வெளியிடட்டும்.
என்ன சொல்றேன்னா, இல்ல இதன் மூலமாக ஊடகங்கள் கட்டமைக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவலை அவர் தகர்த்து இருந்திருக்கிறாருன்னு தான் நான் சொல்றேன்.
இல்ல, இவர் அண்ணன் வந்து வெளியிடலாம் வேணாம். அண்ணன் திருமா வந்து அந்த புத்தகத்தை வெளியிட வேணாம், பெற வேணாம். அவர் ஆதவ அண்ணாவே அதை செய்யட்டும், அதை விஜயே அதை அந்த வேலையை செய்யட்டும். இவர் மேடையில இருந்திருந்தாலே ஒரு பெருமை தானே அப்படிங்கிற.
இதோடைய நிலைப்பாடு என்பதை அண்ணன் திருமாவளவன் அவர்களிடம் கேட்க வேண்டியதை நம்ம அவர் சார்பாக சொல்லிட முடியாது, சரிங்களா? நீங்கள் கேட்ட பொதுவான கருத்துக்களை பங்கு அதாவது சொல்லியிருக்கிறேன்.
உண்மை.
இதை வந்து முழுமையாக வெளியிட வேண்டும் என்று பணிவோடு வேண்டுகிறேன்.
சரி, வெளியில அத கருத்து இல்ல. இது வந்து மக்களோட இது என்னன்னு கேட்டீங்கன்னா, கூட்டணிக்காக அவர்
அதான் மக்களுடைய எண்ணங்கள் என்பது நீங்க சேர்த்து இல்ல, மக்களுடைய எண்ணங்கள் என்னங்கிறத நீங்க சேர்த்தே போடலாம், ஒன்றும் தவறு கிடையாது.
இல்ல, கூட்டணிக்காக அவர் ambethkar ஐ புறக்கணித்தாரா அப்படிங்கறத ஒரு கேள்வி.
இல்லை இல்லை, முற்றிலும் தவறு.
சரி, சிறப்பு.
நன்றி நன்றி.
கேட்ட கேள்விகளுக்கு சரியாக விடையளித்தவங்களுக்கு நன்றி.
ஆமாம், நன்றி நன்றி நன்றி.
நன்றி.